வணக்கம், வாழ்க வளத்துடன். என்னோட பேர் ராஜபூபதி, நிறுவனம் மற்றும் பயிற்றுனர், RADIAN IAS ACADEMY. இன்னைக்கு உங்களுடைய காமெண்ட்ஸ்க்கெல்லாம் ரிப்ளை பார்க்கலாம். உங்களுடைய காமெண்ட்ஸுக்கு எனக்கு தெரிஞ்சதுக்கு நான் ரிப்ளை பண்ணேன். ஸோ அதுக்கு முன்னாடி வந்து ஒரு முக்கியமான விஷயத்தை தெளிவுபடுத்த விரும்புகிறேன். போட்டித் தேர்வுல சிலபஸ் கொடுப்பாங்க, சரிங்களா? இந்த புத்தகத்துல இருந்தா எடுக்கணும், இதுல இருந்தா எடுக்கணும் அப்படிங்கிற எந்த வரையறையும் கிடையாது. டிஎன் ஒன்னே ஒன்று ரொம்ப கிளியரா தெரிஞ்சுக்கோங்க, TNPSC இது வரைக்கும் எங்கேயுமே சொன்னதே கிடையாது, சரிங்களா? நாங்க இந்த புத்தகத்துல இருந்து எடுக்கிறோம், பள்ளி புத்தகத்துல இருந்து எடுத்திருக்கோம் அப்படின்னு சொன்னதே கிடையாது. அப்படி கேட்டாலும் அவங்க சொல்ல மாட்டாங்க, கிடையாது. அதுக்கு இதுக்கு சம்மந்தமே கிடையாது. சிலபஸை பேஸ் பண்ணி தான் எடுப்பாங்க அப்படிங்கிறதான் சொல்லுவாங்க. அதனாலதான் நிறைய பேர் நீங்க கேட்கலாம், சார் பொது தமிழ் அப்படிங்கிறது பத்தாவது ஸ்டாண்டர்ட். ஆனா பத்தாவது ஸ்டாண்டர்ட் அப்படிங்கும் போது அது ஸ்டாண்டர்ட் பத்தாவது கேள்விகள் எந்த தரத்தை வேண்டாலும் இருக்கு. நமக்கே தெரியும், லெவன்த்து டுவெல்த்ல இருந்து கேட்பாங்க. லெவன்த்து டுவெல்த்து ஈவன் இந்த சிறப்பு தமிழ் இருக்குல்ல, அட்வான்ஸ் தமிழ், அதுல இருந்தும் கேட்பாங்க. அதனால ஸ்கூல் புக்ல இருந்தா கேட்பாங்க, அதுல இருந்தா கேட்கணும் அப்படின்னு சொல்றதே ஒரு மடத்தனம், சரிங்களா? அது வந்து போட்டித் தேர்வை பத்தி புரியாதவங்களுக்கு இந்த புரிதல் வந்து நிறைய தேர்வர்களுக்கு கிடையாது, ஏன் சில பயிற்றுனர்களுக்கும் கிடையாது. ஏற்கனவே பண்ணிட்டு இருக்காங்களே அப்படின்னா அப்படின்னு இருக்கணும்னு அவசியம் கிடையாது. இதுக்கு முன்னாடி எல்லாம் நீங்க பாத்தீங்க அப்படின்னா ஒரு பத்து வருடங்களுக்கு முன்னாடி எல்லாம் ஜிஎஸ் எல்லாம் பாத்தீங்கன்னா ஸ்கூல் புக்ஸ்ல இருந்து மட்டும் தான் எடுத்தாங்க. அப்படியே அதுல டிவியேட் ஆயிட்டாங்க. உங்களுக்கு தெரியும், குரூப் ஃபோருக்கு கூட ஜென்ரல் ஸ்டடிஸ் எல்லாமே ஸ்கூல் புக்கை தாண்டி சிலபஸை வச்சுதான் பேஸ் பண்ணி எடுக்கிறாங்க. ஸோ அதே தான் இந்த தடவை தமிழ்ல வந்து கொஞ்சம் கொஞ்சம் கேள்விகள் கொஞ்சம் கேள்விகள் தான் அதுவும், சரிங்களா? இந்த கொஞ்சம் கேள்விகள் வெளியே எடுத்ததுக்கே வந்து பாத்தீங்கன்னா நம்ம வந்து வெளியே எடுத்திருக்கோம் அப்படின்னா அது எல்லாத்துலயுமே வெளியே எல்லாத்துலயுமே அப்படியே கம்ப்ளீட்டா டோட்டலாவே ஸ்கூல் புக்ஸ் தான் இருக்கணும்னு அவசியமே கிடையாது. ஈவன் ஜென்ரல் இங்கிலீஷ்லேயே நீங்க பாத்தீங்க அப்படின்னா நிறைய விஷயங்கள், சில விஷயங்கள் பயோகிராபிஸ் அப்படிங்கிறது அதுல கேட்பாங்க. ஜென்ரல் இங்கிலீஷ்லேயே சில சார் பொது அறிவு சம்பந்தப்பட்டது இருக்கு அப்படிங்கிறது, அது பயோகிராபிஸ் இருக்கும். கிராமர் அப்படியே ஸ்கூல் புக்ல இருக்கக்கூடிய அந்த கண்டென்ட்ல இருந்தா கிராமர் எடுக்கணும்னு அவசியம் கிடையாது, வெளியே இருந்தும் எடுக்கிறதுக்கு வாய்ப்புகள், சரிங்களா? அதனால ஃபர்ஸ்ட் அந்த புரிதல் உங்களுக்கு வேணும், சரிங்களா? நம்ம TNPSC சிலபஸுக்கும் ஸ்கூல் புக்ஸுக்கும் சம்பந்தம் இருக்கணும்னு அவசியம் கிடையாது. அதை முத புரிஞ்சுக்கோங்க. இன்ஃபேக்ட் சொல்ல போனா நிறைய வந்து ஸ்கூல் புக்ஸை தாண்டி சிலபஸை தாண்டி இருக்கக்கூடிய ஸ்டாண்டர்டான கேள்விகள் கேட்கிறோம். இப்ப கேட்டிருக்கிறது எல்லாமே நிறைய கேள்விகள்லாம் ஸ்டாண்டர்ட்லாம் சொல்ல முடியாது. ஃபேக்சுவலா தேவையில்லாத ஒரு நீங்க ஒரு ஒரு நல்ல கேள்விகள் எப்படி இருக்கும் அப்படின்னா upsc prelims பார்க்க, அதுக்கப்புறம் ஓரளவு வந்து பாத்தீங்கன்னா மற்ற எக்ஸாமினேஷன் எஸ்எஸ்சி ஸ்டாண்டர்ட்ல சிடிஎஸ்ல எல்லாம் ஓரளவு நல்ல ஸ்டாண்டர்டா. மற்றபடி நமக்கெல்லாம் வந்து பாத்தீங்கன்னா இன்னும் அந்த அளவுக்கு ஸ்டாண்டர்டெல்லாம் அங்க போகவே இல்லை. டஃபா கேட்கறது வேற, ஸ்டாண்டர்டா ஒரு கேட்கறதுன்றது வேற. தாஷ்கண்ட் ஒப்பந்தம் எந்த தேதியில் கையெழுத்தானது அப்படின்னு கேட்கறது எல்லாமே ஒரு ஃபேக்சுவல் கொஸ்டின், அதெல்லாம் ஸ்டாண்டர்ட் கொஸ்டின்ஸ் கிடையாது. தாஷ்கண்ட் அக்ரிமெண்ட் மற்ற நிறைய அக்ரிமெண்ட்ஸை கேட்டு ஒரு குரோனாலஜிக்கல் எழுதி கேட்டா கூட ஓகே, லாஜிக் உண்டு. அது கூட நமக்கு இயர்ஸ் அப்படிங்கிறது தெரிஞ்சா கூட போதும். இது வந்து எந்த தேதியில் கையெழுத்தானது, வாஞ்சிநாதன் எந்த தேதியில் ஆஸ்துரையை கொன்றார், ஸோ இந்த மாதிரி கேள்விகளை நம்ம பார்க்கலாம், நிறைய நடக்கும். இதெல்லாம் வந்து ஃபேக்சுவல் கொஸ்டின்ஸ், இதெல்லாம் ஒரு ஸ்டாண்டர்ட் கொஸ்டின்ஸ்ல வராது. ஓகே, ஸோ நெக்ஸ்ட் குரூப் ஒன்னுக்கு ஒன் டைம் ஏஜ் ரிலாக்ஸேஷன் மட்டும் போதாது சார், ஜென்ரல் ஃபார்ட்டி இயர்ஸ். ஆமா, எப்பவுமே ஜென்ரலுக்கும் வந்து நீங்க ஜென்ரலா மத்தவங்களுக்கு கூட்டும் போது ஆட்டோமேட்டிக்கா ஜென்ரலுக்கும் உங்களுக்கு வந்து கூட்டிடுவாங்க. ஜென்ரல்லையும் வந்து பாத்தீங்க அப்படின்னா நிறைய நீங்க கொஞ்சம் யோசிச்சு பாத்தீங்கன்னா, ஒரு ஹியூமன்லி நீங்க யோசிச்சு பாத்தீங்க அப்படின்னா ஜென்ரல்ல சில போஸ்ட் ஜென்ரலா இருக்கக்கூடிய எஃப்சிக்கெல்லாம் பாத்தீங்கன்னா முப்பது தான் இருக்கு, இல்ல முப்பத்தி ரெண்டு இருக்கு. ஸோ அதெல்லாம் வந்து பாத்தீங்கன்னா மத்தவங்களுக்கு இன்க்ரீஸ் பண்ணும்போது அவங்களுக்கு இன்க்ரீஸ் ஆகும். மத்தவங்களுக்கு எப்படி அவேர்னஸ் இல்லையோ அதே மாதிரிதான் மற்ற கம்யூனிட்டிஸ்க்கு இல்லையோ அதே மாதிரிதான் ஜென்ரல்ல இருக்கக்கூடிய பலருக்கும் கிடையாது. ரைட். ஸோ அதனால கண்டிப்பா மினிமம் ஒண்ணுமே கொடுக்கல அப்படின்னா ஒன் டைம் ஏஜ் ரிலாக்ஸேஷன்ஸ் கொடுக்கணும் அப்படிங்கறத இப்ப ஏசிஎல்லும் சேர்த்திருக்கிறாங்க, அதற்காக தான் கேட்கும். So general forty years, others forty five years, இது எல்லாமே மற்ற ஸ்டேட்ஸ்ல எல்லாமே இருக்குது. நம்ம புதுசா ஒண்ணு எல்லா ஸ்டேட்ஸ்லயுமே நம்மளோட அதிகமாக ஏஜ் ரிலாக்ஸேஷன்ஸ் இருக்கு. இப்ப சமூக நீதி அப்படின்னு சொல்றது கண்டிப்பா சமூக நீதிங்கிறது இதுதான், இதுலதான் சமூக நீதி அப்படிங்கிறது வரும். வருஷம் வருஷம் கரெக்டா கால்பார் பண்ணா கூட கேட்கணும்னு அவசியம் கிடையாது. முதல்ல கொடுங்க, அதுக்கப்புறம் வருஷம் வருஷம் கூட கால்பார், மூணு வருஷத்துக்கு ஒரு தடவை நாலு வருஷத்துக்கு ஒரு தடவை கேட்கறதுக்கு கால்பார் பண்றதுனாலதான் அந்த பிரச்சனையே வருது. ஸோ இப்போ கூட இந்த ட்விட்டர்ல ட்ரெண்ட் ஆயிட்டு இருக்கு இந்த குரூப் ஃபோருக்குரிய இன்க்ரீஸ் வேகன்சி. ஸோ நாங்களும் போட்டிருக்கிறோம். சரிங்களா? என்னை பொறுத்த வரைக்கும் மினிமம் பதினஞ்சாயிரம் ரெண்டாயிரம் மினிமம் பதினஞ்சாயிரம் வந்து மினிமம் இருக்கு. ஏகப்பட்ட வேகன்சி இருக்கு. நிறைய அலுவலகங்கள்ல பாத்தீங்க அப்படின்னா நிறைய மன உளைச்சல்ல இருக்கிறாங்க, ஒர்க் லோடு அதிகம். நேற்று கூட பாருங்க, ஒருத்தர் ஒர்க் லோடு அதிகம்னு ஒரு சூப்பர்டென்ட் நினைக்கிறேன். சூப்பர்டென்ட் வந்து பாத்தீங்கன்னா அக்ரிகல்ச்சர்ல வேலை பார்த்தாரு, விவசாயத்துறையில வேலை பார்த்தவர் தற்கொலை பண்ணி. ஆமா, pstm அந்த அமலுக்கு வந்ததுல pstm அமலுக்கு வந்ததுல இருந்தே நான் அதை பத்தி பேசிட்டு இருக்கேன். எனக்கு இன்னைக்கு வரைக்கும் வந்து பாத்தீங்கன்னா அதுல உடன்பாடே கிடையாது. ஏற்கனவே pstm வந்து ஏற்க பாருங்க, ஏற்கனவே இருந்த சிஸ்டம் என்ன அப்படின்னா, நீ ஸ்கூல் கீழ் என்ன வேணாலும் படிச்சுக்கோ, GROUP-1 போன்ற தேர்வுகள், குரூப் டூ போன்ற தேர்வுகளுக்கு டிகிரி மட்டும் தமிழ் மீடியத்துல படிச்சா போதும். கரஸ்பாண்டன்ஸ்லயோ இல்ல மதுரை காமராஜர் யூனிவர்சிட்டி மாதிரி இப்ப மோசடி பண்ணியோ எப்படியோ வாங்கி எப்படியோ போயிட்டாங்க நிறைய பேர். இதே குரூப் ஃபோர்னா பத்தாவது மட்டும் தமிழ் மீடியம் இருந்தா போதும். அது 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 தப்பு அப்படிங்கிறத நம்ம ஆர்கியூ பண்ணோம். அதை எப்படி மாத்தினாங்க அப்படின்னா ஜியோ போட்டு நல்ல ஜியோ போட்டாங்க. என்ன பண்ணாங்க அப்படின்னா, இப்ப குரூப் ஃபோர் போன்ற தேர்வுகளுக்கு பத்தாவதுனா பத்தாவது தமிழ் மீடியம். இதே டிகிரி போன்ற தேர்வுகளுக்கு, டிகிரி குவாலிபிகேஷனா உள்ள குரூப் டூ குரூப் ஒன் போன்ற தேர்வுகளுக்கு பத்தாவது தமிழ் மீடியம் படிச்சிருக்கணும், பன்னெண்டாவது தமிழ் மீடியம் படிச்சிருக்கணும், அப்படிதான் இருக்கு. நீங்க எடுத்து பார்க்கலாம். டிகிரி தமிழ் மீடியம் படிச்சிருக்கணும், இது ஃபைன். அதுக்கப்புறம் ஒரு கோர்ட்ல போய் கோர்ட் ஜட்ஜ்மெண்ட் சொன்னாங்க. அதை இவங்க இன்டர்பிரேஷன் தப்பா பண்ணியிருக்கிறாங்க. ஒரு இவங்க வேலையில இன்டர்பிரேஷன் எப்படி பண்ணிட்டாங்க அப்படின்னா, ஒன்று முதல் பன்னெண்டு வரைக்கும் பள்ளிக்கூடத்துல போய் படிச்சிருக்கணும்னு சொன்னாங்க. இதுதான் பிரச்சனை. ஏன் அப்படின்னா நிறைய மாற்றுத்திறனாளிகள் தனித்தேர்வர்களா இருப்பாங்க, பெண்கள் தனித்தேர்வர்களா இருப்பாங்க, ஏழை தேர்வர்கள் தனித்தேர்வர்களா இருப்பாங்க. அந்த மாதிரி இந்த சைல்ட் லேபர், இந்த குழந்தை தொழிலாளர்கள், அதுக்கப்புறம் பாண்டட் லேபர், திணை தொழிலாளர்கள்லாம் மீட்கப்பட்டு இடையில தான் சேருவாங்க. ஒரு ஆள் ஒன்னாவது சேர்ந்ததே ரெண்டாவதுல தான் சேர்றாரு, ரெண்டாவதுல இருந்து பன்னெண்டாவது வரைக்கும் எல்லாம் தமிழ் மீடியம், ஒன்னாவது சேரலைங்கிறதுக்காக அவருக்கு மறுக்கப்படுகிறது. இப்ப கூட பாத்தீங்கன்னா ஒருத்தர் கோர்ட்டுக்கு போனார். அவங்க வந்து என்ன பண்ணாங்கன்னா பத்தாவது பதினொன்னாவது வரைக்கும் படிச்சுட்டாங்க, பன்னெண்டாவது மட்டும் தனித்தேர்வராக எழுதுனாங்க. அவங்களுக்கு கோர்ட் வந்து அவங்கள தனித்து அவங்கள pstm கன்சிடர் பண்ண சொல்லியிருக்காங்க. அதனாலதான் சொல்லியிருக்கேன், உங்களுக்கு ஏதாவது பாதிக்கப்பட்டதா இருந்தா நீங்க கோர்ட்டுக்கு போங்க, கண்டிப்பாக உங்களுக்கு நீதி கிடைக்கும். ஸோ என்னை பொறுத்த வரைக்கும் இந்த ரிவைஸ்டு ஜியோல இருந்த மாதிரி இருக்கும். சரிங்களா? டிகிரி அப்படின்னா என்ன இருக்கணும் அப்படின்னா tenth twelfth degree Tamil medium படிச்சிருந்தா போதும். இன்னும் சொல்றது அப்படின்னா அது வந்து சில பேர் பண்ண மாட்டாங்க, பண்றதுக்கு வாய்ப்புகள் உண்டு. ஆனா அதுதான் வந்து ஒரு ரேஷனல். என்ன அப்படின்னா டெஸ்கிரிப்டிவ் தேர்வு இருக்குல்ல, டெஸ்கிரிப்டிவ் தேர்வுக்கு மட்டும் சரிங்களா. அப்ஜெக்டிவ்ல வந்து நீங்க தமிழ் மீடியத்துல எழுதுறீங்களா இங்கிலீஷ் மீடியத்துல எழுதுறீங்களா தெரியாது. டெஸ்கிரிப்டிவ் தேர்வு தமிழ்ல எழுதுறவங்களுக்கு தமிழ் மீடியத்தை வந்து கன்சிடர் பண்றதே பெரிய விஷயம் தான். யார் எழுதுவா? அடுத்து எனக்கு ரொம்ப புரியாது என்னன்னா, பள்ளிக்கூடம் வந்து நேரடியா போய் படிச்சிருக்கிறோமா, ஆனா வந்து டிகிரி வந்து நீங்க கரஸ்பாண்டன்ஸ் படிச்சாலும் pstm எலிஜிபிளா? இதுவே இப்படி ஒரு முரண்பாடு சுத்தம். அந்த pstm வந்து ஒரு சரியாக திருத்தப்பட வேண்டும். என்னை பொறுத்த வரைக்கும் அதான் பத்தாவது பன்னெண்டாவது டிகிரி தமிழ் மீடியத்துல படிச்சிருக்கணும், அவ்வளவுதான். அது நேரடியா போய் படிச்சிருந்தாலும் சரி, இல்ல கரஸ்பாண்டன்ஸ்ல படிச்சிருந்தாலும் சரி. அதுக்கப்புறம் கண்டிப்பா அவங்க தமிழ்ல எழுதியிருந்திருக்கணும், அதான் முக்கியம். அதாவது அந்த போட்டித் தேர்வு டெஸ்கிரிப்டிவ் தேர்வுலாம் தமிழ்ல தான் எழுதியிருக்கணும். தமிழ் எழுத மாணவர்களுக்கு ஏகப்பட்ட குறை இருக்கு, நான் ஏற்கனவே சொல்லியிருக்கேன். டெஸ்கிரிப்டிவ்லேயே இருக்கு, இப்பவும் இந்த பிரச்சனை இருக்கு, சரிங்களா? இது எல்லாமே வந்து மேல கவனத்திற்கு சில அதிகாரிகள் மூலமாக கொண்டு சென்றுள்ளேன், பார்க்கலாம், நீங்களும் ட்ரை பண்ணுங்க. இந்த நார்மலைசேஷன் டூ ஷிஃப்ட் தான் இருந்தாதான் அப்படிங்கிறது எல்லாமே வந்து பாத்தீங்கன்னா புரிதல் இல்லாதவங்களுக்கு, சரிங்களா? டூ ஷிஃப்ட்ல இருந்தா கண்டிப்பா பண்ணணும். ரெண்டு டிஃபரண்ட் சப்ஜெக்ட்ஸ் எடுத்து எழுதும் போது யூபிஎஸ்சி போன்ற தேர்வுகள்ல மெயின்ஸ்ல பண்றாங்க, ரெண்டு டிஃபரண்ட் சப்ஜெக்ட்ஸ் எடுக்கும்போது கண்டிப்பாக இருக்கும் நார்மலைசேஷன். GROUP-1 போன்ற தேர்வுகள்ல மொதல் வந்து ப்ரிலிம்ஸ் எடுக்கிற ரேஷியோ ஒன்னு ஃபிஃப்டி இருந்தது, அதனால கொஞ்சம் பிரச்சனை இல்லாம இருந்தது. திருத்துறது இதுலலாம் கொஞ்சம் வேகம் மெதுவா நடக்குது அப்படிங்கிறதுக்காக அது ஒன் is to டுவெண்ட்டியா மாத்தினாங்க. ஆனா ஒன் is டுவெண்ட்டியா மாத்துனது சரி, அந்த கேள்விகள்லாம் ஒழுங்கா கேட்கணும்ல. ஒரு இருநூறு கேள்விகள்ல ஒரு இரண்டு கேள்விகள் தவறா இருந்தா பிரச்சனை இல்லை. ஆனா இங்க இருந்து முப்பது நாற்பது ஐம்பது கேள்விகள் தவறா இருக்கும்போது அப்போ ஒன் is to twenty இருக்கும்போது நிறைய தேர்வர்கள் மெயின்ஸுக்கு நல்ல எலிஜிபிலிட்டியா இருக்கக்கூடிய தேர்வர்கள் அதுல இருந்து இதாயிடுறாங்கல்ல. சார் ஒரு கிளாரிபிகேஷனுக்காக கேட்கிறேன், உங்க எக்ஸ்பீரியன்ஸ் நாலேஜ்ல இருந்து சொல்லுங்க. கம்யூனிட்டி பேஸ்ட்ல அறுபத்தொன்பது சதவீதம் ரிசர்வேஷன், நூறு வேகன்சி வந்தா அதுல ஒரு ஒரு கம்யூனிட்டிக்கு சேர்ந்த ஸ்டூடெண்ட்ஸ் இவ்வளோ இவ்வளோன்னு பேர் பர்சன்டேஜ் எடுப்பாங்க. இதுவே போதும்ல சார், எதுக்கு சார் ஒரு ஒரு கம்யூனிட்டிக்கும் தனித்தனி கட் ஆஃப்? எஜுகேஷன் எல்லோருக்கும் ஒண்ணுதானே சார்? ஒரு கம்யூனிட்டிக்கு ஹையாவும் இன்னொரு கம்யூனிட்டிக்கு அதை விட கம்மியாகவும் இருக்கிறது கரெக்டா இல்லையா? இதை பத்தி சொல்லுங்க. ஸோ இது வந்து நீங்க என்ன சொல்ல வரீங்க அப்படின்னா, ஒரு பிசிக்கு இருக்கிற கட் ஆஃப், எஸ்டிக்கு இருக்கிற கட் ஆஃப், ஷெட்யூல் ட்ரைப்ஸ் பழங்குடியினர். இப்போ பிசியில வந்து பாத்தீங்கன்னா ஒருத்தர் வந்து ஒரு சே ஒரு எக்ஸாம்பிள் இருநூத்தி பத்து மார்க் எடுத்து கிடைக்கல, ஆனா அதே ஷெட்யூல் ட்ரைப்ஸ்ல வந்து பாத்தீங்கன்னா நூத்தி எழுபது எடுத்து கிடைச்சிருக்கு. ரிசர்வேஷனோட அடிப்படையை புரிஞ்சுக்கணும், சரிங்களா? ஏன் ஷெட்யூல் ட்ரைப்ஸ்ன்றாங்க? ஷெட்யூல் ட்ரைப்ஸோட அந்த ஒன் செவன்டிங்கிறதே அவன் கஷ்டப்பட்டு எடுக்கிறதே நம்மளோட இருநூத்தி பத்து சமன்றாங்க. அவனுக்கு வாய்ப்புகள் கிடைக்கிறது கிடையாது, நமக்கு கிடைக்கக்கூடிய வாய்ப்புகள் அவங்களுக்கு கிடைக்க கிடையாது. இதான் ஒவ்வொரு கம்யூனிட்டிக்கும் சொல்லக்கூடிய, நமக்கு கிடைக்கக்கூடிய வாய்ப்புகள் அவங்களுக்கு கிடைக்கக்கூடிய கிடைக்கிறது கிடையாது. அவர்களுக்கு இன்னும் வந்து சமூகத்தில் அந்தஸ்து கிடையாது, சரிங்களா? இன்னும் வந்து நம்ம நிறைய இடத்துல நம்ம ஜாதி இல்லை ஜாதி இல்லை ஜாதி பார்க்க இந்த சமயத்திலையும் ஜாதி பார்க்கறாங்களா அப்படிங்கிறதெல்லாம் சொல்றாங்க. அது உண்மை கிடையாது. இன்னும் ஜாதி பார்த்துக்கிட்டு இருக்கிறாங்க. தமிழ்நாடு போன்ற மாநிலங்கள்லுமே இன்னமும் இரட்டை குவளை சிஸ்டம். இரட்டை குவளை அப்படின்னா அந்த டீ குடிக்கிற இடத்துல ரெண்டு டம்ளர் வைக்கிறது. இன்னும் நிறைய நிறைய இல்லை, எல்லா ஊர்லயும் வந்து பாத்தீங்கன்னா தனித்தனியாக சுடுகாடு உள்ளது. இதெல்லாம் மாறணும். மாறுவதற்கு பல பல வருடங்கள் ஆகும். வரைக்கும் ரிசர்வேஷன் இருந்துதான் ஆகணும், வேற வழியே கிடையாது. ட்ரூ. இப்போ ஒரு கம்யூனிட்டில இருந்து படிச்ச ரிசர்வேஷன் யூஸ் பண்ணி ஜாப் கிடைக்குதுன்னு லைக் GROUP-1 சர்வீசஸ், திரும்பவும் அவங்களுக்கு அந்த ரிசர்வேஷன் வேணுமா? அவங்க தான் எக்கனாமிக்கலி ஸ்ட்ராங்கர் அப்படின்னா இல்ல, ஒரு கம்யூனிட்டில இருந்து வாங்கினதுக்காக அவங்க ஸ்ட்ராங்கர்னு சொல்ல முடியாது. ஆனா நான் அதுலயே என்ன சொல்லியிருக்கேன் அப்படின்னா ஒரு விஷயம் சொல்லியிருந்திருக்கேன், அது பண்ணணும், சரிங்களா? அது வந்து நிறைய பேருக்கு அது சரியா புரிதலோட பார்க்கணும். என்ன அப்படின்னா, ஃபார் எக்ஸாம்பிள் ஒரு நீங்க வந்து ஒரு ஒரு கம்யூனிட்டி எடுத்துக்கோங்க, ஏதோ ஒரு கம்யூனிட்டி எடுத்துக்கோங்க. அந்த கம்யூனிட்டி பிசியா இருக்கலாம், பிசி முஸ்லீமா இருக்கலாம், எஸ்சியா இருக்கலாம், பிசி எம்பிசியா இருக்கலாம், எஸ்டியா இருக்கலாம். அந்த ஒரு கம்யூனிட்டியில ஒரு ரிசர்வேஷன், ஒரு எக்ஸ் அப்படிங்கிற அந்த இதுல அதுல இருக்கக்கூடிய யார் இந்த ரிசர்வேஷனை வந்து அனுபவிக்கிறாங்க அப்படின்னா அதுல இருக்கக்கூடிய டாப் லேயர். பிசிலேயே பாத்தீங்கன்னா டாப் லேயர் தான். பிசிலேயே இருக்கக்கூடிய சில பிசி சமூகத்திலே இருக்கக்கூடிய சில சமூகங்களுக்குலாம் அது கிடைக்கிறது இல்லை. எம்பிசில இருக்கக்கூடிய சில சமூகங்களுக்கு அது கிடைக்கிறதே கிடையாது. ஆனா சில சமூகங்கள் மட்டும்தான் அதை ரிசர்வேஷனை யூஸ் பண்ணிக்கிட்டே அதுலயே நிறைய பேர் வந்துகிட்டே இருக்காங்க. அப்போ அதுக்குள்ள ஒவ்வொரு ரிசர்வேஷனுக்குள்ளேயும் ஒரு உள்ஒதுக்கீடு வேணும். அந்த உள்ஒதுக்கீடு யாருக்கு அப்படின்னா, ஃபார் எக்ஸாம்பிள் கொஞ்சம் ஒரு உள்ஒதுக்கீடை ஒதுக்கி வச்சு அது யாரு கொடுக்கணும் அப்படின்னா அந்த சமூகத்திலே பின்தங்கியவங்க, அந்த சமூகத்துல இது வரைக்கும் ரெப்ரசன்டேஷன்ஸ் இல்லாதவங்க. இதனால மற்றவங்களுக்கு பாதிப்பு கிடையாது, சரிங்களா? அந்த சமூகத்துல இருக்கக்கூடிய ரிசர்வேஷன் அந்த சமூகத்துக்குள்ள மக்களுக்கு தான் போகுது. ஆனா அந்த சமூகத்துல கீழே இன்னும் பின்தங்கி இருக்கக்கூடியவங்க, இன்னும் அடித்தட்டு மக்கள் அவங்களுக்கு போகணும்னு சொல்லி இதை கொண்டாடணும்ல, இதை கொண்டாந்தா நல்லது. அதுதான் நீங்க சொல்லக்கூடிய விஷயம். Sir, English students needed justice, people telling group two A English easy, group ஃபோர்ல தமிழ் கம்பல்சரி. நாங்க எப்படின்னா வீடியோ ஏற்கனவே சொல்லியிருக்கேன், திரும்ப திரும்ப புதுசாவும் சொல்றேன், திரும்பவும் மற்றவங்களுக்கும் நான் இதை வந்து மேலையும் கொண்டு போயிருக்கிறேன். அடுத்த குரூப் ஃபோருக்கு ஜென்ரல் இங்கிலீஷ் வருவதற்கும் இப்ப இருந்தே அதுக்குரிய முயற்சியும் எடுத்துக்கொண்டு தான் இருக்கிறேன், சரிங்களா? கண்டிப்பா நான் திரும்ப திரும்ப சொல்றேன், குரூப் ஃபோர் எக்ஸாமுக்கு கண்டிப்பாக ஜென்ரல் இங்கிலீஷ் கண்டிப்பாக தேவை. ஜென்ரல் இங்கிலீஷ் கண்டிப்பா வைக்கணும். நீங்க இந்த தமிழ் நாலேஜ் செக் பண்றவங்க அது வந்து நீங்க குவாலிஃபைங்க செக் பண்ணிட்டு போங்க அதுல இருந்து. ஆனா கண்டிப்பா ஜென்ரல் இங்கிலீஷ் வேணும். இதனாலதான் நிறைய பேர் குரூப் ஃபோர்லாம் ஒரு காலத்துல இருபத்தஞ்சு லட்சம் எழுதினவங்க இப்ப நிறைய பேரால எழுத முடியும். ஜென்ரல் இங்கிலீஷ் ஸ்டூடெண்ட்ஸ் தமிழ்லையும் ஸ்ட்ராங்கா இருப்பாங்க, பட் ரொம்ப ஒரு நைன்டி ஃபைவ் நைன்டி எயிட் எழு எழுதுற அளவுக்கு எல்லாராலையும் முடியாது. அதுக்கு தான் சொல்றேன், குரூப் ஃபோர்ல ஜென்ரல் இங்கிலீஷ் கண்டிப்பா வேணும். அதுல யாராவது பொது தமிழ் ஸ்டூடெண்ட்ஸ் எனக்கு ஜென்ரல் இங்கிலீஷ்ல நான் வந்து எனக்கு ஜென்ரல் ஜென்ரல் இங்கிலீஷ் வந்து குரூப் ஃபோர் கொண்டு வரக்கூடாதுன்னு யாராவது ஜென்ரல் தமிழ் ஸ்டூடெண்ட் சொன்னாங்க அப்படின்னா அது அநீதி. அவங்க வந்து பாத்தீங்கன்னா திரும்ப சொல்றேன், அவங்க சப்ஸ்டாண்டர்ட், அவங்க மேலேயே அவங்களுக்கு நம்பிக்கை இல்லாதவங்க. இல்ல அப்படின்னா இந்த மாதிரி பிரச்சனை வந்துச்சு அப்படின்னா பொதுத்தறிவை வந்து பொது அறிவை வந்து எல்லா எக்ஸாம்ஸ்க்குமே இருநூறு வச்சிருங்க. அதான் என்ன பொறுத்த வரைக்கும் நல்ல ஒரு ஆப்ஷன், எல்லாத்துக்கும் இருநூறு வச்சிருங்க. அது மாதிரி தமிழ் வந்து கம்பல்சரியா எல்லாத்துல வந்து ஃபார்ட்டி பர்சன்டேஜ் வந்து அந்த நீங்க செக் பண்ணணும்ல, தமிழ் தமிழ் தெரியுதா, வெளியில உள்ளவங்க யாராவது வந்து எழுதிட்டாங்களா அப்படிங்கிறது தகுதி தேர்வு வை. ஜென்ரல் ஸ்டடீஸ்னு எல்லாத்துக்கும் இருநூறு கேள்விகள் குரூப் ஒன் மாதிரி வச்சுட்டீங்கன்னா பிரச்சனையே கிடையாது. எல்லாத்துக்கும் எக்ஸாமுக்கும் சொல்ல போனா இப்படி இருந்துச்சுன்னா ஒரே எக்ஸாம் வச்சிடலாம் ஒரு வருஷத்துல வச்சுட்டு அதை வச்சு அந்த தகுதி அடிப்படையில வந்து அவங்கவுங்க மத்த மத்த தேர்வுகளுக்கும் எடுத்துக்கலாம். லாஸ்ட் குரூப் டூ கவுன்சிலிங்ல J C A post allotment order issue பண்ண ரெண்டாயிரம் கேண்டிடேட்ஸுக்கு டிகிரி not ஈக்குவல்னு சொல்லி ரிஜெக்ட் பண்ணாங்க. அதுல சில பேர் கேஸ் ஃபைல் பண்ணாங்க. அந்த இஷ்யூ TNPSC ல சைலண்டா வச்சிருக்காங்க. கரண்ட் ஸ்டேட்டஸ் என்னன்னு அது கூட சொன்னாங்களே சில பேர், சில பேப்பர்ல கூட பார்த்தேனே, சில ஐஏஎஸ் ஆபீசர் மத்தவங்க எல்லாம் இதற்கு உடந்தை, இதற்கு ஊழல் அப்படின்னு சொல்லியிருந்தாங்க. அது என்ன அப்படிங்கிறது எனக்கு எந்த அப்டேஷனும் இல்லை. மத்தவங்களுக்கு இதை பத்தி தெரிஞ்சவங்க கீழே வந்து காமெண்ட் பண்ணுங்க. DO results இன்னும் வரவில்லை, அதாவது DO prelim examinations இன்னும் வரலைன்னு தான் நினைக்கிறேன். ஸோ நன்றி. இன்னும் நிறைய காமெண்ட்ஸ் வந்து இங்க ஆபீஸ்ல இருந்து அட்மின் எடுத்து கொடுத்துருக்காங்க, அதெல்லாம் அடுத்த வீடியோல பார்க்கலாம். நன்றி. ஸோ வேற கோர்ஸ் சம்பந்தப்பட்ட ஏதாவது தகவல்கள், GROUP-1 மெயின்ஸா இருக்கட்டும், அதுக்கப்புறம் group two group two A மெயின்ஸா இருக்கட்டும், அதுக்கப்புறம் two thousand twenty five one year plus exams வர்ற வரைக்கும் இருக்கக்கூடிய ஒரு கோர்ஸ் ஒன்று ஸ்டார்ட் ஆகுது அக்டோபர்ல இருந்து, அதுவாக இருக்கும். ஸோ எது உங்களுக்கு தேவையோ சில இலவச வகுப்புகள் அட்டன் பண்ணிக்கலாம், இல்லை டெஸ்ட் பேட்சஸ், சில மாடல் டெஸ்ட் உங்களுக்கு அனுப்புவோம். அந்த நம்பரை சேவ் பண்ணிட்டு ஒரு வாட்ஸ்அப் மெசேஜ் அனுப்புங்க.